Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மந்திரங்களை நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் ஜபிப்பதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நிறையா ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெய்வங்களை வழிபட பல வழிமுறைகள் இருந்தாலும் மந்திரம் சொல்லி வழிபடுவதை அதி விசேஷமான வழிபாட்டு முறையாக சொல்கிறார்கள். அதிலும் காயத்ரி மந்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம் போன்ற அதிக சக்தி வாய்ந்த மந்திரங்களை கண்டிப்பாக நூற்றி எட்டு முறைதான் பாராயணம் பண்ண வேண்டும். இந்த நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கை ஏன் முக்கியத்துவம் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை சாதாரணமாக வழிபடுவதை விட அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் மந்திரங்களை சொல்லும்போது நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில்தான் சொல்ல வேண்டும் என்பார்கள். குறைந்தபட்சமாக ஒன்பது முறை, இருபத்தி ஏழு முறை ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும் எனவும் சொல்வார்கள். அது என்ன நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு எண்ணிக்கை என்றால் வேறு எண்களில் இந்த எண்ணிக்கை ஏன் சொல்வது கிடையாது என்ற சந்தேகமும் அனைவருக்கும் உள்ளது. தெய்வங்களை வழிபட பல வழிமுறைகள் இருந்தாலும் மந்திரம் சொல்லி வழிபடுவதை அதி விசேஷமான வழிபாட்டு முறையாக சொல்கிறார்கள். அதிலும் காயத்ரி மந்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம் போன்ற அதிக சக்தி வாய்ந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறைதான் கண்டிப்பாக பாராயணம் பண்ண வேண்டும். வேத கணித முறைப்படி சூரியன் மற்றும் பூமிக்கு இடையேயான தூரமும், பூமி மற்றும் சந்திரனுக்கு இடையேயான தூரமும், சூரியன் மற்றும் சந்திரன் இடையேயான தூரமும் நூற்றி எட்டு மடங்கு விட்டத்தில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு என்ற எண்ணை ஒன்று பூஜ்ஜியம் எட்டு என்று பிரித்து பார்த்தால் ஒன்று என்ற எண் இறைவன் ஒருவனே என்பதையும், பூஜ்ஜியம் என்பது ஒன்றும் இல்லாதது என்பதையும், எட்டு என்பது எங்கும் நிறைந்தவன் முடிவில்லாதவன் என்பதையும் குறிக்கிறது. இவை ஒன்றாக இணையும் போது யதார்த்த வாழ்க்கையின் சூட்சுமத்தை குறிக்கிறது. ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை குறிப்பதாக நூற்று எட்டு என்ற எண் மந்திர ஜபத்திற்கு உரிய எண்ணாக சொல்லப்படுகிறது. இறை தத்துவத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் குறிக்கும் வகையிலான இந்த எண்ணிக்கையில் மந்திரங்களை ஜபித்தால் அதன் பலனையும் முழுமையாக கொடுத்து நம்மை சுற்றி பாதுகாப்பு கவசமாக இருந்து அந்த மந்திரத்தின் சக்தி நம்மை காக்கும் என்பது நம்பிக்கை. முழுமை என்ற தத்துவத்தை குறிப்பதாக இருப்பதால் நூற்றி எட்டு என்ற எண் ஆன்மீகத்தில் சிறப்பு வாய்ந்ததாக குறிப்பிடப்படுகிறது. மந்திர உச்சாடனம் முழு பலனை தர வேண்டும் என்பதற்காக தான் பலரும் நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் அமைந்த ருத்ராட்ச மாலைகளை கையில் வைத்து மந்திர ஜபத்தை மேற்கொள்வார்கள். வெறும் எண்ணிக்கைக்காக மட்டுமின்றி மந்திர ஜபத்திற்கான முழு பலனையும் தர வேண்டும் என்பதற்காகவே இதை ஆன்மீக ஆன்றோர்கள் கடைபிடிக்கிறார்கள். இதை போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவ அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.